வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 61வது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் முழு நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் மாதுளம்பழம் ஜூஸு, ஒரு சின்ன வாழைப்பழம், அப்புறம் ஒரு 2 வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது எடுத்திருக்கேன். ஒரு 5 கேஷ்யூ நட், அதுக்கு பிறகு வந்து 3 சக்கப்பழம். இவ்வளோதான் வந்து காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு. சமைக்காத ஃபுட்டாக நல்லா கலர்ஃபுல்லாக எடுத்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு போல் ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து ஆப்பிள் ஜூஸ் எடுத்து குடித்தேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சாண்ட்விச் சாப்பிடணும் போல் இருந்தது. உள்ள சீஸும் ஆம்லெட்டும் வச்சு கோதுமை ப்ரெட்டில் தான் சாண்ட்விச் செஞ்சுருந்தேன். அதுதான் வந்து லஞ்சுக்கு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் காஃபி டைமுக்கு வழக்கம் போல் காஃபி பவுட்ரு சேர்க்காத சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செஞ்சுருப்பேன். கூடவே வந்து மசால் பொரி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து பப்பாளி பழம் சாப்பிடணும்னு கட் பண்ணி எடுத்தேன். ஆனால் ரொம்ப கசப்பாக இருந்துச்சு, சாப்பிடவே முடியலை. அதனால் கொஞ்சம் சோறு, காரக்குழம்பு, ஒரு ஆம்லெட் போட்டு நைட்டு டின்னரை வந்து முடித்தாச்சு. டின்னர் சாப்பிட்றதுக்கு 7 மணி பக்கம் ஆயிடுச்சு நேற்றுக்கு. அதுக்கப்புறம் நேற்றுக்கு நான் எவ்வளோ நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று வந்து நான் நடக்கலை, 4000 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். ஃபுல் ஒர்க்காக இருந்தது. சாயங்காலம் ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்படியே சரின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டேன். இந்த வாரத்தில் 4 நாள் நல்லா நடந்துகிட்டு இருந்தேன். நேற்று தான் வந்து 4000 ஸ்டெப்ஸோடு நின்று போச்சு. பரவாயில்ல, இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் நோட்டில் நோட் பண்ணிகிட்டே வந்தாச்சு. ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா. நேற்று வந்து 4000 தான் நடந்திருந்தேன். அதுக்கப்புறம் ஒயிட் சுகர் எடுக்கவே இல்லை. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஆகிடுச்சு டின்னர் எடுக்கிறதுக்கு. அப்புறம் தண்ணி வந்து 2 லிட்டர் தான் குடிச்சிருந்தேன். டே 1 என்னோடய weight வந்து நவம்பர் 27ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன், 65.9 kg. இன்றைக்கி காலையில் செக் பண்ணும்போது நேற்றே வெயிட்டை விட 200 கிராம் weight ஏறி இருக்குது. நேற்று 100 கிராம் ஏறிச்சு, இன்றைக்கி 200 கிராம் ஏறி இருக்குது. பரவாயில்ல, போக போக இதையும் நம்ம வந்து சரி பண்ணிடலாம். weight loss டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும், இப்படி தான் இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.